நான் ரெண்டு வயசு இருக்கப்பவே வந்து எங்கள் அப்பா இறந்துட்டு தான் எங்கள் அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எப்படி இருப்பாருன்னு நமக்கு தெரியாது. அம்மா வந்து கூலி வேலைக்கு போய் தான் வந்து என்னை வந்து கஷ்டப்பட்டு அப்படி படிக்க வச்சாங்க. வாழ்க்கை முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மலைவாழ் மக்களோட சேர்ந்து ஹாஸ்டல் வாழ்க்கை தான். எப்படி ஏன்னா அம்மா எத்தனை நாளைக்கு வந்து கூலி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு நண்பர்கள் கொடுத்த ஐடியாவில் தான் வந்து ஏதாவது ஒரு ஒரு அரசாங்க வேலை வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி இருந்தது. மிலிட்ரி, போலீஸு இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணோம்னா ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான உடல் பயிற்சிகள் தான் வந்து காலேஜ் படிப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா department exam, bank exam, railway exam, central government job இதுக்கெல்லாம் வந்து முயற்சி செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் வேலை தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த நான் கவர்மெண்ட் வேலைக்கு வந்தேன். பேர் வந்து இந்த கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க, எப்படி தினம் வந்து நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்க, கடையில் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு வந்து உடல் பாதிப்பு எதுவும் இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்னென்னா, நம்ம தினம் வந்து ஒரு மணி நேரமாவது குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது உடல் பயிற்சி செய்யணும். உடல் பயிற்சி செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, நம்ம விருப்பமான பொருட்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம், உடலுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. தினம் வந்து உடல் பயிற்சி தான் செஞ்சாகணும் அப்படின்னு இல்லை. வீட்டு வேலையாக இருக்கட்டும், இல்லை வயல் வேலையாக இருக்கட்டும், எப்படியாவது வந்து இந்த உடல்ல இருந்து கொஞ்சம் வேர்வை வந்து வெளியேற்றிடணும் தினம். இந்த வேர்வை வந்து வெளியில் வந்துருச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் வந்து விருப்பமானது வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். சரி, நம்ம வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறனால நம்ம வயல் வேலையெல்லாம் கூலி வேலையெல்லாம் செய்கிறதுக்கு இப்போ நேரம் இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து உடற்பயிற்சி செஞ்சு எப்படியாவது வந்து அந்த வேர்வை வெளியேற்றணும். ஏன்னா கொஞ்சம் உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குங்க, கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யுங்க, உங்களுக்கே வந்து ஒரு மாற்றம் தெரியும்.